ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்து. ஈகத்தே பகவான் ஈஷோ நாஹி தத்ர விசஜ்ஜதே ஆத்மலாபேன பூர்ணார்த்தோ ந அவசீதந்தி யே அனுதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஈகத்தே படைக்கும், காக்கும் மற்றும் அழிக்கும் செயல்களில் ஈடுபடுகிறார். பகவான் பரமபுருஷராகிய பகவான் கிருஷ்ணர். ஈஷ பரமாளுநர். ந இல்லை, ஹி உண்மையில், தத்ர அத்தகைய செயல்களில், விசஜ்ஜதே அவர் சிக்கிக்கொள்கிறார். ஆத்ம லாபேன அவரது சொந்த லாபத்திற்காக, பூர்ண அர்த்த சுய திருப்தி கொண்டவர், ந இல்லை, அவசீதந்தி அதை அதைரியம் அடைகின்றனர். ஏ அவர்கள், அணு பின்பற்றும், தம் பரமபுருஷ பகவானை. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் சுயமாகவே ஐஸ்வர்யங்களை பூரணமாக கொண்டிருப்பவர் ஆவார். இருந்தாலும் அவர் இந்த ஜட உலகை படைப்பவராகவும் காப்பவராகவும் அழிப்பவராகவும் செயல்படுகிறார். இவ்வாறு செயல்பட்டாலும் அவர் ஒருபோதும் பந்தப்படுவதில்லை. ஆகையால் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றும் பக்தர்களும் ஒருபோதும் பந்தப்படுவது இல்லை. பர்பட் பை ஷிலபிரபா. ஜெய் ஷிலபிரபா. ஸ்ரீமத் பகவத்கீதையில் மூன்றாம் அத்தியாயம் ஒன்பதாவது பதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. யக்ஞார்த்தாத் கர்மணோன்யத்ர லோகோயம் கர்ம பந்தனக. அதாவது விஷ்ணுவுக்கு அர்ப்பணம் செய்யும் முகமாகவே ஒருவன் செயலாற்ற வேண்டும். இல்லையென்றால் அந்த செயல் ஒருவனை இந்த ஜட உலகுடன் பந்தப்படுத்துகிறது. இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். நாம் கிருஷ்ண உணர்வில் செயலாற்றவில்லை என்றால் பட்டுப்பூச்சி அதன் கூட்டினுள் சிக்கிக்கொள்வதைப் போல நாமும் சிக்கிக்கொள்வோம். நாம் இந்த உலகில் சிக்கிக்கொள்ளாதவாறு எப்படி செயலாற்ற வேண்டும் என்பதை நமக்கு போதிப்பதற்காக பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணர் தோன்றுகிறார். உலக செயல்களில் நாம் சிக்குண்டு விட்டதே நம்முடைய உண்மையான பிரச்சனையாகும். நாம் பந்தப்பட்ட நிலையில் இருப்பதால் ஒரு உடலுக்கு பின் மற்றொரு உடலாக வெவ்வேறு உடல்களில் பௌதீக இருப்பெனும் தண்டனையின் மூலமாக நமது போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இதை ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாம் அத்தியாயம் ஏழாவது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனக ஷஷ்டானிந்திரியாணி பிரகிருதிஸ்தானி ஹர்ஷதி. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் அனைவரும் எனது நித்தியமான பின்னப்பகுதிகள் ஆவார்கள். இவர்கள் மனம் உட்பட ஆறு புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். ஜீவராசி இதுவே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஜீவராசிகள் உண்மையில் மிக மிக சிறிய உருவங்களில் உள்ள பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பின்னப்பகுதிகளே ஆவார்கள். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அனைத்திலும் முழுமையானவர் ஆவார். பகவானின் பின்னப்பகுதிகளும் ஆரம்பத்தில் அவருடைய தகுதிகளை பெற்றிருந்தவர்களே. ஆனால் அவர்களின் மிகச்சிறிய இருப்பின் காரணமாக அவர்கள் ஜடக்கவர்ச்சியால் கவரப்பட்டு பந்தப்பட்டு உள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளாகிய மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.